ஆய்வுகள் சொல்லுகிறது. அது என்ன காரியம் என்று நீங்கள் நினைப்பீர்கள் என்றால், வானத்திலே ஒரு நட்சத்திரம் தோன்றியது. அந்த நட்சத்திரம் எப்படி தோன்றியது என்று நீங்கள் கேட்பீர்கள் என்றால், ராஜாக்கள் பிறந்தால் மாத்திரமே அந்த நட்சத்திரம் வரும் என்று சாஸ்திரிகள் சொல்லுகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு குழந்தை பிறக்கும் போது அந்த நட்சத்திரம் அந்த குழந்தை பிறக்கும் இடம் வரைக்கும் வழி நடத்தினது என்று பார்க்கிறோம். ஆனால் அதுல என்ன அற்புதம் இருக்கிறது, அதிசயம் இருக்கிறது என்று நீங்கள் நினைக்கலாம். அந்த குழந்தை பிறக்கும் போது அந்த குழந்தையின் மரண நாள் நிர்ணயிக்கப்பட்டது. எனக்கு அன்பார்ந்த சகோதரனே சகோதரி, நாமும் பிறந்திருக்கிறோம். நாம் பிறக்கும் போது மரண நாள் இந்த நாளிலே இவர் பிறந்திருக்கிறார் என்று எழுத்து வடிவமாக அரசாங்கம் சொல்கிறது. ஆனால் இந்த குழந்தை இந்த வருடத்திலே, இந்த நாளிலே, இந்த நேரத்திலே மரிக்கும் என்று யாராவது சொல்ல முடியும்னா கண்டிப்பாக சொல்ல முடியாது. ஆனால் அந்த 2000 வருடங்களுக்கு முன்பாக ஒருவர் பிறந்தார் என்று சொன்னேன் அல்லவா? அவர் பிறக்கும் போது 33 வருடங்கள் இந்த குழந்தை இந்த பூலோகத்திலே, இந்த உலகத்திலே நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்து மரணம் அடைவார்கள். அந்த மரணம் எப்படிப்பட்டதாக இருக்கும் என்று முன்குறிக்கப்பட்டது. ரத்தம் சிந்துவார், அவர் சிலுவையிலே அறையப்படுவார். அவருடைய மரணம் அடைந்த மூன்றாம் நாளிலே உயிரோடு எழுந்திருப்பார் என்று அவருடைய பிறக்கும் நாளிலே நிர்ணயிக்கப்பட்டது. அப்படி என்றால் அந்த குழந்தை இந்த உலகத்திலே எதற்காக பிறந்தார் என்று நீங்கள் கேட்பீர்கள் என்றால், நமக்காக தான், உங்களுக்காகவும் எனக்காக தான். ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை என்று வேதம் சொல்கிறது. வேதம் சொல்கிறது என்று நான் சொல்கிறேனே, அது எங்களுடைய வேதம் அல்ல. இந்திய தேசத்திலே 4 வகையான வேதங்கள் இருக்கிறது. ரிக் வேதம், சாம வேதம், அதர்வண வேதம் என்று 4 வேதங்கள் சொல்கிறது. ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை என்று. அப்படின்னா பாவம் என்றால் என்ன? நாமளாம் பாவியா என்று பார்ப்போமானால் கண்டிப்பாக நானும் மற்றும் அநேகர் இருக்கிறார்கள் பார்த்தீங்களா, அனைவருமே பாவிகள் என்று வேதம் சொல்கிறது. ஏனென்றால் சொல்லினாலும் செயலினாலும் சிந்தனையினாலும் அநேக விதமான பாவங்கள் இருக்கிறது. கவலைப்படுவது ஒரு வகையான பாவம் என்று வேதம் சொல்கிறது. கவலை இல்லாத மனுஷன் இந்த உலகத்திலே இருக்கிறானா? கண்டிப்பாக இல்லை. மனைவியை குறித்து கவலை, கணவனை குறித்து கவலை, பிள்ளைகளை குறித்து கவலை. அது மாத்திரமல்ல, அது மாத்திரமல்ல, வேலையை குறித்து கவலை, வருமானத்தை குறித்து கவலை மற்றும் அநேக விதமான கவலைகள் இருக்கிறது. அப்படி என்ன பார்ப்போம்னா, இந்த உலகத்துல இருக்கிற இந்திய தேசத்தில் இருக்கும் 150 கோடி ஜனங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள் இந்திய தேசத்துல. அப்பனா அனைவருமே பாவிகளான? கண்டிப்பா அப்படி சொல்ல முடியாது. ஆனாலும் வேதம் இப்படியாக சொல்கிறது, ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை என்று. உங்களுக்காகவும் எனக்காகவும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய பரிசுத்த ரத்தத்தை சிலுவையிலே கொடுத்தார். பிரியமானவர்களே, உங்களுக்காகவும் எனக்காகவும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன் ஜீவனை கொடுத்தார். ஜீவனை எல்லாருமே கொடுக்கிறாங்க. ஆனால் அவர் மரணம் அடைந்த பிற்பாடு அடக்கம் செய்யப்பட்டார். அவர் மூன்றாம் நாளிலே உயிரோடு எழுந்தார். அது மாத்திரமல்ல, இப்போது ஜீவித்துக் கொண்டு இருக்கிறார். ஜீவனுள்ள தேவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரே ஒரு வார்த்தை சொல்கிறார், நானே வழியும் நானே சத்தியமும் நானே ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை அல்லாமல் ஒருவரும் இறை அரசுக்குள் பிரவேசிக்க முடியாது என்று வேதம் திட்டமும் தெளிவுமாக சொல்லப்பட்டு இருக்கிறது. நமக்கு கொடுக்கப்பட்ட ஜீவன் நாட்கள் 70 வருடம், அதிகபட்சமாக 80 வருடம் நாம் ஜீவிக்கலாம் இந்த பூலோகத்தில். அதற்கு பிற்பாடு மரணம் நிச்சயம். மரணத்துக்கு பிற்பாடு இரண்டு இடம் இருக்கிறது. ஒன்று நரகம், இன்னொன்று பரலோகம். நரகம் எப்படி இருக்கும், பரலோகம் எப்படி இருக்கும் என்பதை சுருக்கமாக உங்களிடத்தில் நான் சொல்லுகிறேன். நரகம் எப்படி இருக்கும்? நாம் அந்த இடத்துல வேதனைகள் இருக்கும், அந்த இடத்துல துன்பங்கள் இருக்கும், அந்த இடத்துல மரணம் அடையணும்னு நினைச்சா கூட அது முடியவே முடியாது. தீராத வேதனைக்குள்ளான இடமாக இருக்கும். ஆனா பரலோகம் அப்படியாக இருக்காது. நீங்க நம்ம தெருவில் எப்படி இருக்கு? சிமெண்ட் ரோடா இருக்கு. அங்க வந்து பரலோகத்துல தங்கத்தினால் போடப்பட்டு இருக்கும். நம்ம தெருக்களிலே ஓரங்களிலே செடிகள் இருக்கிறது, கற்கள் இருக்கிறது, மண் இருக்கிறது. ஆனால் பரலோகத்திலே வெள்ளி பொன்னும் வைரமும் கொட்டி கிடக்கும். அந்த இடத்துல திருடன் இருக்க மாட்டான், துன்பங்கள் இருக்காது, நெருக்கங்கள் இருக்காது, வியாதிகள் இருக்காது, வறுமைகள் இருக்காது. அந்த இடத்துல ஒன்னே ஒண்ணுதான் இருக்கும், மகிழ்ச்சி மாத்திரமே இருக்கும். கர்த்தரை துதித்துக் கொண்டே இருப்பார்கள். அப்படிப்பட்ட இடத்திற்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களையும் என்னையும் அழைத்து செல்ல ஆவலாக இருக்கிறார். அவரை இல்லாமல் பரலோகத்திற்கு செல்லவே முடியாது என்று வேதம் சொல்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் விசுவாசிங்கள், நீங்களும் உங்கள் குடும்பமும் ரட்சிக்கப்படும். கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பாராக. மேலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி